கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் வந்து உங்களுக்கு பதிலளிப்பார், உங்களை கை தூக்கி விடுவார். யாருக்குன்னு கேட்டா மனம் பேதலித்து மன கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு. நல்ல வார்த்தை. ஏசாயா எழுதுற புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பாருங்க, ரொம்ப எக்ஸலண்டான வார்த்தை. ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நாலாவது வசனம் பாருங்க. ஒரு ஒரு வித்தியாசமான கோணத்துல சொல்ற பாருங்க. மனம் பதறலை பார்த்து நீங்க பயப்படாதுங்க, திடன் கொள்ளுங்கள், உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். நாலு இருக்கு. மன பதறி போனீங்களா? ஒரு சின்ன ஷாக்கிங் நியூஸ் கேட்டு பதறி போனீங்களா? கடன் பட்டு பதறி போனீங்களா? பிரச்சனை பட்டு பதறி போனீங்களா? புத்திர பாக்கியம் இல்லாமல் தூஷிக்கப்படுகிறேன் என்று பதறி போனீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பதிலளிக்க கர்த்தர் வருகிறார். உங்க வருமானம் எப்ப பத மனப்பதட்டம் வரணும்? வருமானம் இல்லைன்னா மனப்பதட்டம் வரும். இங்க சொல்ற பாருங்க, கிதியோன் அவனுடைய வருமானத்தை பாதுகாக்க பயந்து பயந்து அங்க இருக்கும்போது கர்த்தர் சொல்ல, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவர் வந்து கிதியோன்ட்ட சொன்னது, அவர் வந்து சொன்ன உடனே கிதியோன் பயம் போச்சு. அவனுக்காக காத்து இருக்கிறார். அவனை கொண்டு ஒரு பெரிய ரட்சிப்பை கொடுத்தார். அவனுடைய வருமானம் பாதுகாக்கப்பட்டது. அவன் மீதியானியரை இஸ்ர இந்த இஸ்ர இந்த கிதியோன் மீதியானுடைய கைக்கு இஸ்ரவேலை ரட்சித்தான். அப்போ கர்த்தர் இந்த நாள் நல்ல நாள். மனம் பதறுகிற சூழல் எதுவா இருந்தாலும், கவலை, கண்ணீர், போராட்டம், நிந்த எதுவானாலும் இன்று கர்த்தர் மாற்றி இருக்கிறார். அவர் பதிலளிக்க வந்துட்டார். உங்க கையை பிடிச்சிருக்கிறார், உங்களுக்கு பதில் கொடுக்கிறார், உங்களுக்கு பலன் கொடுக்கிறார். அவர் பேதுருவுக்கு கைய அமிழ்ந்து போகிறேன் ஐயரேன்னு சொன்னோன்ன தூக்கி விட்டார் பாருங்க. அப்படி இன்று உங்களை தூக்கி விடுகிறார். எங்கள் நல்ல தகப்பனே, பதறிப்போன பிள்ளைகளுக்கு கரம் பிடித்து தூக்கி விட்டு ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.